அன்புறவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு சில விடயங்களை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்ஸை தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். அஸ்வெசும கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டு விட்டதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அல்லோலப்பட்டுருக்குறாங்க. நிறைய முதியவர்களாக இருக்கட்டும், யங்கஸ்டாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேருக்கு வந்து கொடுப்பனவுகள் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்ப சூழ்நிலையை மனசில் கருதி அவங்களுடைய வறுமை கோட்டுக்கு உட்பட்டவங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அடிப்படையாக கொண்டு அவங்களுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டுட்டு வருது. இப்படி இருக்கிறப்போ இப்போது வந்து மே மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து வழங்கப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய பேர் வந்து சந்தேகத்தில் இருக்கிறாங்க. அப்போ அஸ்வெசும இனிமே கிடைக்காதா, இடைநிறுத்தப்பட்டுருச்சா, இல்லை முற்றா நிறுத்தப்பட்டிருக்குதா, இது தற்காலிகம் தானா அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட குழப்பங்கள் வந்து எல்லாரோட மனசுலையுமே இருக்குது. இதுக்கான காரணம் என்ன, ஏன் இப்படி செஞ்சுட்டாங்க, யார்கிட்ட கேட்குறது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து மனசில் ஓடிட்டு இருக்குது. அதுக்கான தீர்வாக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அமைய போகுது. தீர்வாக மட்டும் கிடையாது, அதுக்கான ஒரு தெளிவுபடுத்தல் வீடியோவாகவும் இது வந்து இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாதுங்க. இப்போது அதுக்கு நாங்கள் என்ன தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இப்போது ஃபஸ்ட் நாங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வருடம் ஐந்தாம் மாதம் நான்காம் திகதி பணம் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. ஆனால் பேங்க்கில் எங்களுக்கு காசு எடுக்க முடியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்தினூடாக ஒரு நலன்புரி விஷயமாக தான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது எங்களுக்கான வேறு வருமானம் இல்லை, சில வருமானம் மூலமாக எங்களுக்கு போதிய அளவு பொருளாதாரத்தில் வந்து மேல் நோக்கி போக முடியலை, பணம் பற்றாக்குறையாக இருக்குது, எங்களுடைய குடும்பம் ரொம்ப வறுமைக்குட்பட்டிருக்குது, வர்ற வருவாயை வச்சு எங்களால் ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே பிரச்சனையாகவே இருக்குது. இதெல்லாம் அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் அவங்கள ஒரு குறிப்பிட்ட ஒரு புள்ளியின் அடிப்படையில் வந்து தெரிவு செய்து அரசாங்கத்தினூடாகவே இந்த கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்குது. அதாவது அரசாங்கம் வந்து இப்படியான கொடுப்பனவுகளை கொடுத்து ஒரு குடும்பத்தை தெரிவு செய்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு வந்து பண ரீதியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அதை வந்து அவங்க தெரிவு செய்திருக்கிறாங்க. அதே நேரம் நாங்கள் இப்படியான விடயங்களுக்கு விண்ணப்பித்தது கூட எங்களுக்கு வருமானம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றதுக்காக தான். ஏதோ ஒரு விதத்தில் வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸில் கூட உங்களுக்கான குடும்ப உறுப்பினர்கள் எவ்வளோ, அதுக்கான வருமானம் என்ன வருது, என்ன தொழில் செய்கிறீங்க, வரவு எவ்வளோ, செலவு எவ்வளோ, என்னென்னலாம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏ டு Z எல்லாமே கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் அதை வந்து நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய ஒரு தருவாயில் வந்து இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கான அந்த டீட்டெயில்ஸ், அதாவது அந்த தகவல்களை வந்து நிரப்புற சந்தர்ப்பத்தில், அதாவது முதலாவது கொடுப்பனவு பெற்றவங்களை பற்றி தான் நான் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கான அந்த கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டதுக்கான காரணத்தை பற்றி தான் பேசுகிறோம். ஆகவே உங்களுடைய அந்த கொடுப்பனவை நீங்கள் பெறத்துக்கு முன்னாடி உங்களுக்கான தகவல்கள் எந்த அடிப்படையில் எடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினைவூட்டி கொள்ள வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுக்கான கொடுப்பனவை அவங்க வழங்குறதுக்கு முதல்ல உங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளில் வந்து கேட்டிருப்பாங்க. விறகு பாவிக்கிறீங்களா, கேஸ் பாவிக்கிறீங்களா, மண்ணெண்ணெய் அடுப்பா, சிமெண்ட்ல கட்டப்பட்ட வீடா அல்லது மண் வீடா, தகரமா, ஓடா, கீழே என்ன மாதிரி தரைகள் அப்படின்ற மாதிரி, வாகனம் வச்சிருக்கிறீங்களா, பெட்ரோல் செலவு இருக்கா, மருத்துவம், உடை, தண்ணி, கரண்ட் அப்படின்னு சொல்லி, சொந்த வீடா, கூலியா, அப்படி எல்லாம் ஒரு தகவல் வந்து கேட்டிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சில அளவு பணம் வந்து அப்படியே செலவிடப்படும். அப்போது நீங்கள் இப்படியான விஷயத்துக்கெல்லாம் உங்களுடைய பணத்தை வந்து செலவிடுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வருமானம் எங்கேருந்து வருது, அதுக்கான செலவு எப்படி போகுது, பேலன்ஸ் எங்கே போகிறீங்க, என்ன வாங்குறீங்க, என்ன செய்கிறீங்கன்ற மாதிரியான எல்லா கேள்வியுமே அதில் வந்து கேட்டிருப்பாங்க. மறுபடியும் அதை நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படியான கேள்விகள்லாம் கேட்டு தான் ஆகவே உங்களுக்கு ஒரு உதவித்தொகையாக தான் அந்த தொகையை வந்து வழங்குறாங்க. சிலவங்க வந்து பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்க வந்து இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க, கணவன்மாரை இழந்தவங்க வந்து இருப்பாங்க, மனைவி இல்லாமல் இருப்பாங்க. இப்படி நிறைய பேருக்கு வந்து இந்த கொடுப்பனவு வந்து வழங்கப்படுது. அதே நேரம் மெடிக்கல் காரவங்க கூட இருப்பாங்க, அவங்களுக்கான கிளினிக் செலவுகள் அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்படி கொடுக்குற ஒரு பணம் வந்து உங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு போதிய அளவு வருமானம் இல்லை, எங்களுக்கு மேலதிக வருமானம் தேவைப்படுது, எங்களுக்கு தொழில் பற்றாக்குறை, எங்களுக்கு தொழிலுக்கு ஏற்ற ஊதியம் வந்து இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தான் அந்த தொகையை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. ஆனால் அந்த தொகையில் இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை, அதாவது ஏழாம் மாதம்தான் முதலாவது கொடுப்பனவு இந்த முதல் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல், அதாவது நான்காம் மாதம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பனவு இருபத்தி ரெண்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் வாங்கின அந்த பணத்தொகை இருபத்தி ரெண்டாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு எவ்வளோ வேணால் காசு கொடுத்துருக்கலாம், அது பத்தாயிரமோ ஏழாயிரமோ ஐயாயிரமோ ரெண்டாயிரத்தி ஐநூறோ, அப்படி ஒவ்வொரு தொகை ஒவ்வொரு புள்ளியின் அடிப்படையில் அந்த குடும்பத்தை செலக்ட் பண்ணி அந்த குடும்பத்துக்கு வந்து வழங்கியிருப்பாங்க. அப்படி வழங்கப்பட்ட உங்களுக்கு இருபத்தி ரெண்டு தடவை காசு போட்டிருக்கிறாங்க. அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காம் மாதம் வரைக்கும் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ரெண்டு மாதங்களாக இருந்திருக்கும். ஸோ அந்த இருபத்தி ரெண்டு தவணைக்கு உங்களுக்கு வந்து காசு கொடுத்துருக்குறாங்க. அப்படியான காசு வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்களா இல்லையா அப்படின்றது தான் இப்போ அனலைஸ் பண்ணப்படுது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த காசுகள் கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் எடுக்கிறோமா இல்லையா, ஓகே நாங்கள் வச்சிருந்து பிறகு எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா இதில் நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையில் அந்த வருமானம் வந்து கிடைக்குது. சில ஆட்கள் வந்து சொல்லப்போனால் தகுதி இல்லாதவங்களுக்கு அது போய் சேருதோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து மனசில் வருது. காரணம், சிலவங்க ஒரு மாதத்திலேயே அதிகளவான செலவுகள் போகுது, பண பற்றாக்குறைன்னு சொல்லி தான் இதுக்கு வந்து விண்ணப்பிச்சு அதுக்கான காசையும் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காசை வந்து நீங்கள் போய் பேங்க்கில் எடுக்கிறது இல்லை. அந்த பேங்க்கில் அப்படியே நீங்கள் வந்து சேமித்து சேமித்து வச்சிட்ருக்கீங்க. இருக்கட்டும், ஒரே தான் சேர்த்து அடுத்த மாதம் எடுப்போம். இப்போ ஒருத்தவங்களுக்கு உதாரணமாக ஒருத்தவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வைப்பிலிடப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த பத்தாயிரத்தை இந்த மாதம் எடுக்காமல் அடுத்த மாதம் எடுப்போம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு இருபதாயிரமாக வரும். ஸோ அந்த காசு அப்படியே இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா போய் எடுக்கலாம், இல்லது மூன்று மாதத்துக்கு ஒருக்கா போய் எடுக்கலாம்னு சொல்லி பேங்க்கில் வைக்கிறீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது, எல்லாமே உங்களை வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, கண்காணிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்களதை நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. காரணம், நீங்கள் வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த காசுகளை வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுட்டு அந்த காசை பேங்க்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க யோசிக்கிற விஷயம், இப்போ இவங்களுக்கு கஷ்டம் என்ன சொல்லி தான் அவங்க வந்து இந்த காசை கேட்டிருக்கிறாங்க, ஆனால் அவங்க எடுக்காமல் இருக்கிறாங்களா இருந்தால் அப்போ அதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத அவங்க ஆராய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. இந்த ஒரு காரணத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்களோ நீங்கள் இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களோட இருபத்தி ரெண்டு தடவை, அதாவது இருபத்தி ரெண்டு மாதம் அந்த காசு வந்து நீங்கள் எடுபட்டிருக்குதா, அது எவ்வளோ பணமாக இருந்தாலும் சரி, அது இருபத்தி ரெண்டு தவணையாக போடப்பட்டிருக்குது, இருபத்தி ரெண்டு தடவை அந்த காசுகள் வந்து போடப்பட்டிருக்கு, அதை நீங்கள் எடுத்துருக்கிறீங்களா இல்லை பேங்க்கில் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறீங்களா அப்படின்ற விஷயத்த பார்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு அஸ்வெசும கணக்கில் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்கு, சிலவங்களுக்கு பேங்க்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே கன்ஃபியூஸில் இருக்குது. சிலவங்க வந்து அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டுருச்சு, ஆனால் எனக்கு பேங்க்கில் வந்து காசு வரலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அஸ்வெசும விழுந்துருச்சுன்னு வந்து எங்களுக்கு காட்டுது, ஆனால் பேங்க்கில் போயிட்டு நாங்கள் வந்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. இதுதான் காரணம். அதுக்கு நிறைய முறைப்பாடுகள் வந்து திணைக்களத்துக்கு கிடைக்க பெற்றிருக்குது. மற்றொரு விஷயம், தகுதி இருந்தும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படாமல் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கான கொடுப்பனவுகளையும் வழங்க சொல்லி தான் இந்த திணைக்களத்தில் முறைப்பாடுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரம் சமுர்த்தியும் இப்போ வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. சமுர்த்தி வாங்குறதுக்கு தகுதி இருந்தும் அஸ்வெசும கொடுப்பனவும் இல்லை, சமுர்த்தியும் இல்லை, ரெண்டுமே இல்லாமல் ரொம்பவே வறுமை கோட்டுக்கு உட்பட்ட நிறைய குடும்பங்கள் வந்து நம்மளோட சமூகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்படியே ஏராளமான கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்பட்டதால் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களோட தெரிஞ்சவங்க, இப்போ சில முதியவர்களுக்கு வந்து தெரியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச நலன்புரி அதிகார சபைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு முறைப்பாடை பதிவு செய்து நாங்கள் வந்து கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கான பணம் ஏன் வரலை அப்படின்னு சொல்லி, அதாவது நலன்புரி நன்மைகள் சபைக்கு, அப்படி இல்லைன்னா சமூக சேவை பிரிவு உத்தியோகத்தர்கள் உங்களுடைய ஏரியாவில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஹெல்ப் வந்து கேட்கலாம். இது ஏன் இப்படி வரலை, இப்போ என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரியான உதவிகளை கேட்டு நீங்கள் முறைப்பாடு அளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான தகுதி இருந்தும் நீங்கள் அதுக்காக உள்வாங்கப்படலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து கேட்டு அதுக்கான நிவர்த்தியை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதுக்கான தீர்வு என்னவா அமைய போகுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஏடிஎம் கார்டு போட்டு காசு எடுத்திருப்பீங்க, சிலவங்க வந்து புக்கில் எடுத்திருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க, ரீசெக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை, அதாவது ஏழாம் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காம் மாதம் ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கான பணத்தொகை வைப்பிலிடப்பட்டிருக்குதா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதாவது இருபத்தி ரெண்டு தவணையாக காசு போட்டிருப்பாங்க, அந்த இருபத்தி ரெண்டு தவணையில் நீங்கள் எடுத்திருக்கிறீங்களா அப்படின்றத வந்து நீங்கள் நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மற்றொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ குறைய வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான அந்த காசு அவங்க வந்து தருவாங்க. இதுவே மற்றொரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க, நீங்கள் அதிகளவான பணத்தை வந்து வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு வார்னிங் தான். அதில் உங்ககிட்ட இருந்து மீள அந்த பணம் பெறப்படும் அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதாவது இருபத்தி ரெண்டு தவணையாக இல்லாமல் அதுக்கு மேற்பட்ட அளவில் உங்களுக்கு இன்கேஸ் ஏதோ ஒரு மிஸ்டேக்கில் உங்களுக்கான பணம் வந்து வைப்பிலிடப்பட்டு அந்த பணத்தை நீங்கள் எடுத்திருப்பீங்களே ஆனால் அந்த பணம் மீண்டும் உங்களிடமிருந்து மீள பெறப்படும். அதே நேரம் மற்றும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட்டில் வந்து நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. அதுக்கான அடுத்த வீடியோவில் நாங்கள் அதுக்கான விளக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் சமுர்த்தி பெறக்கூடியவங்களுக்கு வந்து சமுர்த்தி இல்லை அப்படின்ற கவலையை வந்து நீங்கள் விடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ மீள் பரிசீலனை செய்யப்பட்டுட்டு இருக்குது. மறுபடியும் சமுர்த்தி வழங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படும். சமுர்த்தி பெறதுக்கு தகுதியானவங்க இடைநிறுத்தப்பட்டவங்களுக்கு தகுதியின் அடிப்படையில், அதாவது மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன், தகுதியின் அடிப்படையில் அதை பெறுறதுக்கு தகுதியானவர்களை தெரிவு செய்து அவங்களுக்கான சமுர்த்தி கொடுப்பனவை வந்து கொடுக்கறதுக்கு திணைக்களம் தீர்மானிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். மேலதிக தகவல்களுக்கு தொடர்ந்தும் நம்மளோட சேனலோட நீங்கள் இணைந்திருங்க.